அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம் வந்து திருப்பரங்குன்றத்தில் மார்ச் 2ஆம் தேதி கிரிவலம். வலம் வருவோம், நலம் பெறுவோம். ஏற்கனவே கிரிவலம் போயிருக்கோம் நாம. நம்ம அந்த முருக கஷேத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அறுபடை வீட்டில் முதல் வீடான திருப்பரங்குன்றத்தில் உலக நலத்திற்காகவும் நம்முடைய ஒற்றுமையை உலகத்திற்கு பறைசாற்றுவதற்காகவும், மூன்றாவது துர்கைக்கு நம்ம எங்கேயுமே தனியாக பண்ணலை. திருப்பரங்குன்றம்னாலே துர்கை தான். துர்கை வந்து உச்சக்கட்ட மகிழ்ச்சி அடைவாள். அவளுக்காக நம்ம ஒரு அன்னதானத்தை ஆரம்பிக்கும்போது அந்த வகையில் திருப்பூரை சேர்ந்த அன்பு சகோதரி தங்கம் மற்றும் அன்பு சகோதரர்கள் நாகராஜன் சார், சுவர்ணமூர்த்தி மற்றும் பொன்ராஜ் அவர்கள் 4 பேரும் சேர்ந்து பெரிய அளவில் அன்னதானம் பண்ண இருக்கிறாங்க. நிச்சயமாக அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அங்கே 2 நாட்டு பசுவும் கொடுக்க இருக்கின்றோம். ஒரு பசு வந்து ஒரு மெடிக்கல் காலேஜ் ஓனரும், இன்னொரு பசுவை நாமக்கலை சேர்ந்த ஒரு சகோதரியும் கொடுக்குறாங்க. யார் வாங்குறாங்கன்னு தெரியாது எனக்கு. ஸோ ஒரு பெரிய நிகழ்வாக இருக்க போகின்றது Thirupparankundram நிகழ்வு. பௌர்ணமியெல்லாம் வந்து இப்போ திருச்செந்தூர் அப்படின்ற ஒரு விஷயம் உலக புகழ் பெறப்போகின்றது. திருவண்ணாமலையெல்லாம் ஒன்றுமே இல்லை கூட்டம்லான்ற அளவுக்கு கோடிக்கணக்கான பேர் காளிமலையை நோக்கியும் இந்த திருச்செந்தூர் நோக்கியும் போக போகிறாங்க இந்துக்கள். அதில் வந்து ஒரு 10 லட்சம் பேர் இங்கே திருப்பரங்குன்றத்தை சுற்ற போகிறாங்க. நான் இதை இப்போயே நான் சொல்லிவிட்டேன். நான் திருப்பரங்குன்றமும் மீனாட்சி அம்மன் கோயில்லையும் இதே போல் பௌர்ணமி ரொம்ப விசேஷம். எப்படி சென்னை பக்கத்தில் காமாட்சி அம்மனோ அதே போல் மதுரைனா மீனாட்சி, மீனாட்சினா பௌர்ணமி. அந்த கிரிவலம் வந்து எப்படி திருப்பரங்குன்றத்தில் 10 லட்சம் பேர் இதே ஆட்கள் இங்கே திருப்பரங்குன்றத்தில் கிரிவலம் முடிச்சுட்டு மீனாட்சிக்கும் கிரிவலம் போவாங்க. எழுதி வச்சுங்க. நாம் இப்போ பண்ணல அதை, பட் ஃப்யூச்சரில் அது நடக்க போகுது, நடக்கும். அது நல்லதற்காக. ஸோ நீங்கள் ஏதாவது இந்த இதில் சப்போர்ட் பண்ணணும் ஆண்டாள் பக்தர்கள் பேரவைக்கு அப்படின்னா இந்த விஷயத்தில் 9442636363 9442636363 என்ற நம்பருக்கு தொடர்பு கொள்வோம். ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து சனிக்கிழமை ரேவதி நட்சத்திரம் 21 பிப்ரவரி 2026 காலைல 9லேருந்து 12 வரைக்கும் மாயம்மா இருக்கின்ற இடத்துல அன்னதானம் சேலத்தில். ஸோ அந்த நிர்வாகமும் நம்ம ஒத்துக்கிட்டாங்க. அவங்க அந்த அம்மாவுக்கு என்ன மனமார்ந்த நன்றி. அது வெள்ளை சாதமாக கதம்ப சாதமானு ஒன்றும் முடிவு பண்ணல. அங்கே அந்த மாயம்மாவுடைய இருப்பிடம் பக்கத்திலே நம்ம வெளியிலே வைத்து அந்த அந்த அமைப்புக்குள்ளே காம்பவுண்டுக்குள்ளே நம்ம அன்னதானம் பண்ண போகிறோம். ஸோ மாயம்மாவுக்கு மனமார்ந்த நன்றி. இன்ஃபேக்ட் வந்து ஏன் அது ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இப்போ நான் ஆஃப்கோர்ஸ் நான் வரதுக்கு வாய்ப்பு இல்லைங்க மாயம்மா. அதுக்கு மாயம்மா பற்றி யாரும் தெரியல, நெரூர் பற்றி யாருக்கும் தெரியல. ரெண்டு விஷயங்கள் நம்ம திரும்ப திரும்ப விசிறி சாமியார், ரமணர் அப்படின்னு நம்ம ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே இருக்கோம். நான் யாரையும் குறைச்சலாம் நான் சொல்லலை, இது வேறு தளத்துக்கான விஷயங்கள் இதெல்லாம். இது வந்து மக்களுக்கு புரிய வரும்போது நிறைய விஷயங்கள், நிறைய உண்மைகள் புலப்படும். ஸோ அந்த உண்மைகள் புலப்படுவதற்காக இந்த மாயம்மான்ற ஒரு விஷயத்தில், அன்னதானம் என்ற ஒரு விஷயத்தை துவங்க இருக்கின்றோம். அதை முன்வைத்து மக்கள் வந்து மக்கள் நலமுடன் வாழ, வளத்துடன் வாழ நான் வணங்கும் ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் அப்படின்னா சாய் சிவா 9442636363 9442636363 நம்பர் தொடர்பு கொள்ளவும். மூணாவது விஷயம், நேற்று ஒரு அன்பு சகோதரர் தமிழ்வேல் பாலசுப்ரமணியன் அப்படின்னு ஒருத்தர் வந்து கருத்து, ஏற்கனவே அவர் தான் வந்து ஆண்டாள் பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நான் பதில் சொல்லியிருந்தேன். அவர் நேற்று கூட ஒரு வீடியோக்கு கருத்து போட்டிருக்கார். உங்கள் கருத்துக்கள் சிலவற்றை எனக்கு ஒத்துக்கொள்ள முடியாவிட்டாலும் பல நல்ல கருத்துக்களை அனைவரும் சிந்திக்க வைக்கும்படி கூறிவிடுகின்றீர்கள். I also belong to your age group only. I also belong to your age group only. Since you asked while answering to my previous comments few days back. To my understanding, you are a combination of a religious man 30%, good entrepreneur 30%, and more of a sharp psychologist 40%. I may be wrong or right, but this is my idea about you. You approach everything more from psychological point of view and you evaluate people also through it. You make me think after watching your video daily. Thanks for educating the society. அன்புடன் தமிழ்வேல் பாலசுப்ரமணியன் சார். ஐயாக்கு என் மனமார்ந்த நன்றி. ஏன் நன்றி அப்படின்னா, அவர் என்னை வந்து ஒரு ப்ரைஸ் பண்ணி பாராட்டி போட்டதுக்காக நான் சொல்லலை. கேள்வி கேட்கறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது, பதில் சொல்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது. அவங்க இதுக்கு முன்னாடி கேட்ட கேள்வி தேவதாசி அப்படின்னு சொன்னதுனால நீங்கள் ஆண்டாளை தப்பாக சொல்லிட்டீங்களா, அப்போ ஆண்டாளை வந்து உங்களுக்கு ஆண்டாளை பற்றி சொல்லும்போது கோபம் வந்ததா, அவங்களும் வந்து சமுதாயத்துக்காக படைக்கப்பட்டவங்க தானே அப்படின்னு சொன்னதுக்காக நான் கோவப்படலை. பெண்களை அது போல் ஒரு அடக்குமுறை சமுதாயமாக பெண்கள் மேலே அடக்குமுறை ஏவி அதுபோல் சமுதாயமாக மாற்றிய கயவர்களுக்கு எதிரான விஷயம், அதுக்காக தான் நான் சொன்னேன். பட்டு அவர் இப்போ போட்ட கமெண்ட் என்ன நெகட்டிவ் பாசிட்டிவ்னாலும் நான் சொல்லுவேன். ஒரு 2 days back கூட ஒருத்தர் வந்து ஒரு ரொம்ப நெகட்டிவாக திட்டி போட்டிருந்தார். அதை நான் பிளாக் பண்ணி டெலீட் பண்ணுவேன். ஏன் நான் சொக்கலிங்கம் பயமானா, இப்போது ஒரு கருத்து எனக்கு நீங்கள் எதிர்த்து பேசுறது தப்பே கிடையாது. என்னோடய வீடியோ நீங்கள் எனக்கு சப்போர்ட்டாக பண்ணி பெஸ்ட்டு என்ன மாறிட்டேன் சூப்பர் அப்படிலாம் எல்லாம் கிடையாது. உங்களுக்கு எல்லா ரைட்ஸும் உண்டு. ஆனால் வந்து உண்மைக்கு புறம்பா, எனக்கு எது உண்மை எது பொய்ன்னு தெரியும்ல, அப்புறம்பா வந்து சும்மா திட்டி போடுறது. ஒருத்தர் அப்படி தான் ஜிமெயிலில் வந்து என்னையும் இறந்து போன தம்பி சுப்பிரமணியன் திட்டி போட்டிருக்காப்புல. நான் அவரை இப்போ ட்ராக் பண்ணிகிட்ருக்கேன். Any time I will catch him. அது ரொம்ப ஈஸி. இப்போ ஒரு ஆளை கேட்ச் பண்ணுறது என்ன இருக்குது, சைபர் செக்யூரிட்டின்றது ரொம்ப சிம்பிளான விஷயம்.
ரூட்லாம் கண்டுபிடிக்கிறது ஒரு பெரிய ராக்கெட் சயின்ஸ்லாம் கிடையாது. பட் என்னென்னா அதில் அவங்க போட்டு ஒரு பதில் போடுவாங்க. ஏன்னா அவன் ஏற்கனவே மென்டலாக இருக்கான். மென்டல் இன்னொரு மென்டலுக்கு நம்ம பதில் போட்டால் நாம மென்டல் ஆகிடுவோம். அப்போ நம்ம அரை மென்டலாக நம்ம பதில் போட்டு திரும்ப அது அவன் கால் மென்டலாக பதில் போட்டு நம்ம பூஜ்ஜியம் மென்டலாக பதில் போடலாம், டைம் வேஸ்ட்டு. டெய்லி பண்ணி இதெல்லாம் வந்து வரவேற்கத்தக்கது. என்ன வேணால் நீங்கள் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணலாம். உங்கள் வீடியோ தப்பு, நீ இதை காப்பி பண்ண, இங்கே தப்பு பண்ணுற, நீ அன்றைக்கி இதை சொன்ன இன்றைக்கி இதை சொல்கிற, இதெல்லாம் ரைட்ஸ் உண்டு. பட்டு இதன் மூலமாக நான் சொல்கிறதுனா, நான் சைக்காலஜிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூ தான் மக்களை நான் வந்து அணுகிறேன். எனக்கு வந்து இப்போ எனக்கு என்கிட்ட பணம் இருக்குது, நான் நினச்சா என் வீடியோ 50,000 வியூ 1,00,000 வியூலாம் வர வைக்க முடியும், ஒரு 10 யூடியூப் சேனலில் போய் பேச முடியும். அது என்னுடைய கப் ஆஃப் டீ இல்லை. எனக்கு ஆர்கானிக், அதாவது நேச்சுரலாக என்ன நடக்குதோ அது நடந்தால் போதுன்ற முடிவுக்கு நான் வந்துட்டேன். 5000 பேர்லேருந்து 10,000 பேர் பார்க்குறாங்களா அந்த வீடியோவை, that's okay. அதுக்காக 10,000 பேர் தான் பார்க்குறாங்க, நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிலாம் நான் யோசிக்கிறதே இல்லை. ஸோ அந்த தமிழ்வேல் பாலசுனி அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. நான் திரும்பவும் எல்லாருக்கும் சொல்கிறது, நீங்கள் என்னுடைய வீடியோ வந்து வீடியோவாக அதில் இருக்க கண்டென்ட் என்ன வேணால் லெஃப்ட் ரைட்டு கிரிட்டிசைஸ் பண்ணுங்கள். சொக்கலிங்கம் நீ தண்ணி அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ தண்ணி அடிக்கிற, you have right. நீ நான்வெஜ் சாப்பிடக்கூடாது நான்வெஜ் சாப்பிட்ற, you have right to criticise me. நீங்கள் கண்டென்ட்டும் நான் வாழக்கூடிய வாழ்க்கைக்கும் வேறுபாடு இருக்குன்னா நீங்கள் கிரிட்டிசைஸ் பண்ணலாம். நீ வந்து பொய்யா பேசுகிற, நீ திருட்டு பைய, நீ இதெல்லாம் உங்களுக்கு உண்டு. ஆனால் சும்மா வந்து ஒரு உண்மையில்லாத விஷயத்தை வந்து யாராவது அதுக்கு ஒரு வார்த்தைகள்லாம் போட்டு குற்றம் சொன்னால் அது நான் not accept. நீங்கள் நிறைய கமெண்ட் பார்க்கலாம், ஃபேஸ்புக்கெலாம் கேவலமாக திட்டிருப்பாங்க, இவன் திமிர் பிடிச்சோம், that's okay, அது அவங்க பார்வையில். அதனால் வந்து உங்களுடைய கமெண்ட்ஸ் எப்போதுமே வரவேற்கக்கூடியது, வரவேற்கிறேன். அட் the same time அது கன்ஸ்ட்ரக்டிவாக, இவங்க தமிழ்வேல் பாலசுன் மாதிரி கன்ஸ்ட்ரக்டிவாக போடுங்க. என்னை பாராட்டுறதுக்காக நான் சொல்லலை. நான் தப்பு பண்ணாலும் நீங்கள் சொல்லுங்கள், சொக்கலிங்க இந்த இடத்துல நீ மிஸ் பண்ணுறன்றது சுட்டி காட்டுறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கின்றது. இதை நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அடுத்த ஒரு விஷயம் வந்து நேற்று ஆட்டிடியூடுன்ற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேசணும். அதில் வந்து அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் பேசிடுவோம். ஒன்று முக்கியமான விஷயம், இன்றைக்கி தேமுதிக உடைய பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இப்போதைய முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை போய் சந்தித்து கூட்டணி ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. இது வந்து நான் யூடியூப்பில் சொன்னா ஞாபகம் இல்லை எனக்கு, ஃபேஸ்புக்கில் வந்து நான் சொல்லிட்டேன். நான் ஃபேஸ்புக்கில் தெளிவாக எழுதிட்டேன், தேமுதிக எந்த கூட்டணி இருக்காங்களோ அந்த கூட்டணி வெற்றி பெறும். நம்பர் 2, இந்த முறை அவங்க எவ்வளோ சீட்டில் நிற்கிறாங்களோ அந்த அளவுக்கு கணிசமான எம்எல்ஏக்களை வந்து தேமுதிக எம்எல்ஏக்களை வந்து சட்டசபையில் பார்க்கலாம், இது நடப்பது உறுதின்னு நான் சொல்லிட்டேன். இன்ஃபேக்ட் நான் எனக்கு யாரெல்லாம் தெரிஞ்சவங்களோ தேமுதிக இதுதான் ஸ்டாண்டு அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு கூட 2-3 பேர் ஏடிஎம்கேலேருந்து கூப்பிட்டுருந்தாங்க, என்ன இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லுவேன். என்ன பண்ணிட்டாங்களோ அவங்களும் நீங்கள் மரியாதை டீல் பண்ணியிருக்கணும். பாமகவோட தேமுதிக வந்து மட்டமான கட்சி கிடையாது. இவங்க சும்மா 0.5% 1%லாம் சொல்கிறது தப்பு. விஜயகாந்த் அவர்கள் இறந்ததுக்கு பிறகு அவருக்கு பெரிய செல்வாக்கு கூடியிருக்கு.
மக்கள் முட்டாள் கிடையாது. யாரும் வந்து நீ பணம் கொடுத்து நீ அவர் குரு பூஜை பண்ண, நீ அங்கேருந்து இருமுடி கட்டிட்டு வரலாம் யாரும் சொல்லலை. மக்களாக வராங்க அவர் இறந்த அன்னைக்கு. அப்போது அவர் வந்து அந்தளவுக்கு ஒரு பெரிய செல்வாக்கை மக்கள்கிட்ட வளர்த்து வச்சுருக்காரு. அதுவும் குறிப்பாக கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, இது ரொம்ப ஸ்ட்ராங் பெல்ட்டு. நாகப்பட்டினம், வேதாரண்யம், இந்த பெல்ட்டு, மாயவரம், இது வந்து ஒரு பெரிய ஒரு மெசேஜ் ஃபார் ஏடிஎம்கே அலையன்ஸு. இது ரொம்ப பெரிய ஒரு ஸ்ட்ராங் டென்ட்டை வந்து உருவாக்க போகுது. இன்னும் ஸ்ட்ராட்டஜிலாம் இவங்க பண்ணலை. இவங்க சும்மா மக்களுக்கு பணம் கொடுக்கணும் பணம் கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. பணம் வந்து கொடுத்தவங்களுக்கு தான் ஜெயிக்கணும்னா 2016 வந்து ஏடிஎம்கே வந்து தம்பிங் மெஜாரிட்டி வந்துருக்கணும், வரல. 2021 ஏடிஎம்கே பணம் கொடுத்தாங்க, டிஎம்கே வந்து குறைவாக தான் கொடுத்தாங்க. ஆனால் டிஎம்கே ஜெயித்தாங்க. இங்கே பணன்றதுக்கெலாம் அப்பாற்பட்டு மக்களும் பேப்பர் படிக்கிறான், மொபைல் பார்க்குறான், நியூஸை வாட்ச் பண்ணுறான், என்ன நடக்குதுன்னு தெரியுது. நீங்கள் என்ன தான் திமுகவுக்கு எதிரான பிம்பத்தை உருவாக்கினாலும் திமுக ஜெயிக்கணும்னா அதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி தேவை. இப்போவும் ஜெயிக்கலாம் திமுகவை, ஆனால் கேட்பதற்கு ஆள் இல்லை. இப்போ நான் ஏன் அதை போய் பேசிக்கிட்டேன்? பட் எனக்கு பெரிய மன வருத்தம் உண்டு. மக்களுக்கான விஷயங்கள் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. திரும்ப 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 ஆதி திராவிடர் குடியிருப்பு, ஆதி திராவிடர் படிப்பு, அப்புறம் இந்த இலவச பஸ்ஸு, அப்புறம் ஆணுக்கு பெண்ணுக்கு, இதே தான் வந்து நம்ம திங்க் பண்ணோம். ஏன்னா அவங்க வந்து ஒரு வட்டத்துக்குள்ளே இருக்காங்க. நம்ம அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங் இருந்தால் தான் இது இப்போ நான் சொல்லக்கூடிய திட்டங்கள்லாம் கொண்டு போக முடியும். நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். ஈரோடு மாவட்டத்தை ஒரு கட்சி ஸ்வீப் பண்ணணும் ஆசைப்பட்டதுன்னா, ஈரோடு மாவட்டத்தில் குறைஞ்சபட்சம் வந்து ஒரு வீடு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த வீட்டில் அவங்க அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கும் அவங்க சொந்தக்காரங்களும் கேன்சர் இறந்து போயிருப்பாங்க. அப்போ இதை தானே நம்ம அட்ரஸ் பண்ணணும். இதுக்கு என்ன வந்து காசு, இதுக்கு என்ன வந்து ரூட் காசு என்ன, இது வந்து எது மையப்புள்ளி, அதை கண்டுபிடிக்கணும்ல. இதை யாரும் அட்ரஸ் பண்ண. இது போல் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது. கள்ளக்குறிச்சி வரைக்கும், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி வரைக்கும், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி வரைக்கும் சாக்கடை தண்ணியில் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். கக்கூஸ் தண்ணியில், பீ தண்ணியில் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். பெங்களூரோட பீ தண்ணி தான் நமக்கு வருது. ஒருத்தர் வந்து இதை பற்றி பேசுகிறாங்களா? எக்ஸப்ட் அன்புமணி ராமதாஸ். அன்புமணி ராமதாஸும் எலெக்ஷனுக்கு பேசுவார். இப்போ எலெக்ஷனில் இப்போ தோற்றுருவாங்க. தோற்றப்புறம் அடுத்த ஒரு 4 வருஷத்துக்கு அந்த கட்சிக்காரங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அன்புமணியாகிய நான் அடுத்த முதலமைச்சராக நம்ம நிற்கிறோம், நம்ம ஏன் வந்து இப்போ ஏடிஎம்கே நிற்கிறோம், ஏன் டிஎம்கே நிற்கிறோம்னு சொல்லி பேசுவாங்க. மக்களும் முட்டாள் மாதிரி இருப்பாங்க. ஸோ இந்த சாதிய பிம்பத்தெல்லாம் உடைச்சிட்டு நல்ல ஆட்களுக்கு ஓட்டு போடணும் அப்படின்றத மக்கள் முடிவெடுக்கணும். இந்த எலெக்ஷன் வந்து எனக்கு தெரிஞ்சு என் கூட இருக்கவங்க நிறைய பேருக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்பு உண்டு, ஜெயிக்கணுன்ட்டு. ஆனால் மக்களோட எதிர்பார்ப்பு வேறு மாதிரி இருக்குது. நான் இன்றைக்கும் வந்து ஒரு டாப் மேன் என்கிட்ட கூப்பிட்டு கேட்டாங்க. நான் ஒரு இடத்துல வந்து ஒரு ஃபேக்ட்ரி வந்து எப்படி செட் பண்ணணுன்னு அப்போ தான் அவங்களுக்கு ஐடியா சொல்லிட்டு இருந்தேன். அது ஒரு அப்போ தான் அது ஒரு சங்கம் சம்மந்தப்பட்டது.
அந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த அவர் கூப்பிட்ட போது என்னை கேட்டது இதெல்லாம் சில விஷயங்கள்லாம் சொல்லும்போது அப்போ நான் சொன்னேன், ஆனால் நான் தப்பாக சொல்லிட்டேன், 100 சீட்டுன்னு சொல்லிட்டு, அதாவது டிஎம்கே அலையன்ஸ் வந்து எவ்வளோ சீட் ஜெயிப்பாங்கன்றது வந்து எனக்கு தெரியாது. 180, 190, 200, 210ன்னு தெரியாது. ஆனால் நான் ஏற்கனவே 100 சீட்டு அதில் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது 100ன்றதை 120ஆக மாற்றிங்க. அந்த 120 சீட்டில் லீடிங் இருக்கும் இல்லையா, டிஃப்ரென்ஸு, அது 1,00,000 வாக்குகள் இருக்கும் ஒவ்வொரு தொகுதியிலையும் அப்படின்னு நான் சொன்னேன். அவங்க நம்பவே முடியல, என்னென்ன சொல்கிறீங்க அப்படின்னு. சரி, இப்போ நான் சொன்ன 2 விஷயம் நடந்துருச்சு, மூணாவது விஷயம் இது நடந்தப்புறம் நம்ம எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இது எதனால் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன்னா, வந்து நான் பெரிய அறிவாளி, பெரிய புத்திசாலிலாம் கிடையாது. நான் ஒரு சராசரி மனிதன், கொஞ்சம் மாற்றி யோசிக்கக்கூடிய ஒரு சராசரி மனிதன், அவ்வளோதான். அப்போ இதன் மூலமாக நான் சொல்கிறது என்னென்னா, நம்ம எல்லாத்தையும் வாட்ச் பண்ணணும், எல்லாத்தையும் கேப்சர் பண்ணணும், எல்லாத்தையுமே ப்ராசஸ் பண்ணணும். எது நமக்கு தேவையோ அதை நம்ம வச்சுக்கிட்டு, எது மற்றவங்களுக்கு தேவையோ தேவைப்பட்ட ஆள் கேட்கும்போது தான் கொடுக்கணும். நம்மளே போயிட்டு இந்தாங்க இந்தாங்க இந்தாங்கன்னு அப்படி கையை வச்சு நின்றுட்டு இருந்தோம்னா ஒரு நாயும் நம்மகிட்ட கேட்காது, ஒரு நாயும் நம்மகிட்ட வாங்காது, நம்ம சொல்கிறத கேட்காது. அதனால தான் நானும் வந்து கிளியராக டிசைட் பண்ணிட்டேன், இங்கே நடப்பது நடக்கட்டும், வந்து ஒரு மேசிவ் சேஞ்ச் தமிழ்நாட்டில் வரணும் அப்படின்னு சொன்னால் ஒரு சிந்தனை மாற்றம் வந்து முதல்ல தலைவர்களுக்கு ஏற்படணும். எல்லாருமே வந்து ரெண்டு கட்சியிலுமே நான் தான் அடுத்த முதல்வர், நான் தான் அடுத்த துணை முதல்வர், நான் தான் இது அதுன்னு எல்லாரும் பார்க்குற எல்லாருமே பேசிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ வந்து ஒரு 500 துணை முதல்வர் சுற்றிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். ஒரு 10 முதல்வர்கள் என்ன எப்படி பண்ண போகிறேன்னு தெரில. ஒருத்தன் 300 சீட்டு ஜெய் பண்ணுறான், ஐயோ நீ வந்து மொத்தமே 234 தான்றேன். அவன் வந்து கார்பரேஷன் கவுன்சிலர், கர்நாடகா எம்எல்ஏ எல்லாம் சேர்த்து சொல்லியிருப்பான் போல் இருக்கு. அப்போ நினச்சேன் நான், இவங்க யாரும் வந்து தரையில் இல்லை, காலை இவன் தரையில் படும்போது நம்ம பேசிக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம அரசியல் செய்தி இதோடு முடிந்தது. இன்னும் நிறைய திருப்பு முனைகள்லாம் உண்டு, காலம் வரும்போது அது குறித்து விவரிக்கின்றேன். நேற்று பேசின விஷயத்தோட தொடர்ச்சி தான் அந்த ஆட்டிடியூட்னு ஒரு விஷயம் பேசினேன் பார்த்தீங்களா. அது என்னென்னா, அதில் வந்து முதல் விஷயம், மரம் செடி, அதாவது விதை போட்டு செடியையோ மரத்தையோ வளர்க்குறது வந்து ஒரு குறிக்கோள். அந்த குறிக்கோளால் ஒரு மனிதனோட ஆயில் இன்க்ரீஸ் ஆகுது. ஆயில் இன்க்ரீஸ் ஆகிறதுனால அவன் வந்து ஹாப்பியாக இருக்கான் அப்படின்ற ஒரு விஷயம், நோய் இல்லாமல் கொஞ்சம் பெட்டரான லைஃப், இறந்து போகிற தருவாயில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நடத்தப்பட்ட டெஸ்ட்டு மையமாக வச்சு ஒரு விஷயம் சொன்னேன். That's okay. அது முடிஞ்சு போன ஒரு விஷயம். அது வந்து அதில் நம்ம எடுத்துக்க வேண்டிய கருத்தை நம்ம எடுத்துட்டாச்சு. அப்போ ஒரு மனிதனுக்கு வந்து குறிக்கோள் இருந்ததுன்னா எல்லாம் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. ஆட்டிடியூட்னும் போது அந்த ஆட்டிடியூட்ன்றது என்னது? ஒரு இங்கேருந்து அங்கே அளக்குறோம், ஒரு வித்தியாசமான விஷயம். அவன் இவ்வளோ மீன் அளப்பான்னு சொல்கிறான், ஏன் இங்கேருந்து ஒரே மீன் அதே இதுக்கு இருந்தோன்னா அதே சைஸ்க்கு இருந்தால் போதுமே அப்படின்றது இன்னொருத்தனோட பார்வை. அப்போது நீங்கள் இதை எப்படி பார்க்கலான்னா, ஒரு 100 ஏணி இருக்குது. ஏணியை வந்து ஒன்று மேலே ஒன்று ஒன்று மேலே போட்டு ஏறி நின்று போகலாம். ஆனால் ஒரே ஏணியை ஒரு இடத்துல போட்டு அதுலேருந்து ஏறியும் போகலாம். எல்லா ஏணியும் வந்து ஒன்று மேலே போட்டு ஏறி போக முடியாதவங்க தான் இன்றைக்கி நிறைய பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க. அப்போது அந்த ஏணியை எப்படி போடணுன்றது தான் இந்த இடத்துல ஆட்டிடியூடுன்னு வேணால் நீங்கள் சிம்பிளாக எடுத்துக்கலாம். அப்போ இதுக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த Attitude மாறணும், இந்த குணாதிசயம் மாறணும். ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு பெரிய மாற்றத்தை அவனுக்கு மட்டும் இல்லாத பூமிக்கும் கொண்டு வரணும்னா அவன் செய்ய வேண்டியது ஒரு சின்ன விஷயத்தை தான். நீங்கள் அந்த மனிதனுடைய மனிதன் சொல்லும்போது ஒரு குடும்பம் இருக்கும். அந்த ஒரு குடும்பம் இருக்குது, ஒரு கணவன் மனைவி, ஒரு பிள்ளையோ ரெண்டு பிள்ளையோ மூணு பிள்ளையோ, அந்த 5 பேரும் ஒரே விஷயத்தில் ஒன்றாக இருக்கணும். என்ன விஷயத்துலனா, கொடுக்கின்ற விஷயத்தில் ஒரே மாதிரியாக சிந்திக்க வேண்டும். அப்போ நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் வந்து மியூசிக் கற்றுக் கொடுக்குறீங்க, சின்ன வயசில் ஸ்விம்மிங் கற்றுக் கொடுக்குறீங்க, கராத்தே கற்றுக் கொடுக்குறீங்க, அபாக்கஸ் கூப்பிட்டு போகிறீங்க, மேக்ஸ் டியூஷனு, நீட்டு படிக்க வைக்கிறீங்க, ஜேஇ படிக்க வைக்கிறீங்க, என்னென்னமோ கோச்சிங்லாம் கூப்பிட்டு போகிறீங்க. ஆனால் இதெல்லாம் வந்து அவங்கள வந்து அடுத்த கட்டம் கொண்டு போகணுன்னா ஒரு கட்டத்துக்கு கொண்டு போகலாம். நாம் சொல்லக்கூடிய அடுத்த கட்டம்ன்றது வந்து வாய்ப்பு இல்லை. நான் சொல்கிறது வந்து இலக்கு பெருசு. நான் இமயமலைக்கு போகணுன்னு சொல்கிறேன். நான் என்ன, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, உங்கள் ஊரில் 10 அடிக்கு மண்ணை அள்ளி போட்டிருப்பாங்க, மொத்தமாக ஒரு இடத்துல குமிச்சு போட்டிருப்பாங்க, அது மேலே நிற்கிற இலக்கு தான் உங்களோட இலக்காக இருக்கின்றது. அது மேலே நின்றுட்டா நம்ம ஜெயிச்சுட்டோன்ட்டு. நான் அதை பற்றி பேசவே இல்லை. நான் பேசுறது இமயமலை. அப்போ அதுக்கு போகணுன்னா அந்த பிள்ளைங்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னா, கொடுக்கின்ற பழக்கத்தை சொல்லிக் கொடுங்க. அதாவது வாங்குறவனுக்கு இது வந்து ஒரு வேளை சாப்பாடோ ஒரு வேளை நிம்மதியோ ஏதோ ஒரு விஷயம். ஆனால் கொடுக்குறவனுக்கு வந்து அது ஒரு பெரிய போதை அப்படின்றத நான் மனப்பூர்வமாக உணர்ந்திருக்கிறேன். மனப்பூர்வமாக நான் சொல்கிறேன். நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து அந்த போதையை பழக்கப்படுத்துறீங்கன்னா, அவன் வந்து அவனுடைய வயது காலத்தில், அவனுடைய படிப்பு காலத்தில் வேறு எதை நோக்கி அவன் சிந்தனை போகாது. தண்ணி அடிக்கிறதுக்கோ, கஞ்சாக்கோ, சிகரெட்டுக்கோ, பீடிக்கோ, எந்த போதை விஷயத்துக்கோ அவன் சிந்தனை திரும்பாது. அவனோட எண்ணமெல்லாம் சம்பாதிக்கணும், சேவ் பண்ணணும், ஏர்ன் பண்ணணும், சேவ் பண்ணணும், கொடுக்கணும் கொடுக்கணும் கொடுக்கணுன்ற ஒரு மூடுக்கு வந்துடுவான். ஏன்னா அது கொடுக்கறது வந்து ரெண்டு குழந்தைங்களுக்கு வந்து, குழந்தைகள் ஏதாவது ஒருத்தருக்கு ஒரு சாப்பாடு பெரியவங்களுக்கு வாங்கி கொடுக்க சொல்லுங்களேன். உடனே அந்த பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, நல்லா இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? இந்த கையெல்லாம் ஆடி இப்படி ஆடி சொல்லுவாங்கள்ல. அப்போது இது மாதிரி அந்த அந்த நின்று அவங்க சொல்லும்பொழுது அந்த குழந்தைங்க அந்த வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா? ஏன்னா அந்த குழந்தைக்கு நீ செஸ் சாம்பியன் ஆகிடுவ, நீ கேரம் சாம்பியன் ஆகிடுவ, நீ ஃபுட்பால் சாம்பியன், அதெல்லாம் வந்து எடுபடாது. அந்த குழந்தைங்களுக்கு அந்த வார்த்தை தான் அந்த அந்த கணத்தில், அந்த க்ஷணத்தில், அந்த வயதில் நல்லா இருப்ப, நல்லா இருப்ப. அப்போது இது நான் வந்து ஒரு என்னோடய ஃப்ரெண்டு வீட்டில் தான் நான் கற்றுக்கிட்டேன் அந்த விஷயத்த.
அவர் சரி, இப்போ நான் பேசுறதெல்லாம் என்னோடய விஷயம் இல்லை. நான் வந்து நிறைய இடத்துல காப்பி பண்ணியிருக்கேன், நிறைய பேர் லைஃப்பை காப்பி பண்ணி நான் உங்கள்கிட்ட பெரிய அப்பாட்டக்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் நான் உண்மையில அதை காப்பி பண்ணி நான் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ அதனால் வந்து நான் வந்து இப்போ நான் பிகம் மாஸ்டர், அவ்வளோதான். நீங்கள் வந்து என்ன பண்ணணுன்னா, உங்களோட பிள்ளைகள், நான் பார்த்த விஷயத்தினால சொல்கிறேன், உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்க சொல்லுங்கள், அவங்க கையால் கொடுக்க சொல்லுங்கள். குறிப்பாக உணவு வாங்கி கொடுக்க சொல்கிறேங்க. உணவுக்காக ஏங்குறவங்களுக்கு அப்போ அவங்க எப்படி வாழ்த்துறாங்கன்றது மட்டும் பாருங்கள். லுங்கி கிழிஞ்சு போயிருக்கும், லுங்கி வாங்கி கொடுங்க. ஒரு புடவை கிழிஞ்சு போயிருக்கும், ஒரு ஜாக்கெட் வந்து மாற்றுறது கூட அவங்களுக்கு இருக்காது. ஏதாவது தையல் போயிருக்கு, ஏதோ ஒரு விஷயம், ஒரு கரும்பு ஜூஸ் கடை வச்சுருப்பாங்க, ஏதோ ஒரு விஷயம், வெயிலில் உட்காந்து வியாபாரம் பண்ணிகிட்ருப்பாங்க, பூ விற்றுட்ருப்பாங்க, செருப்பு பாலிஷ், ஷூ பாலிஷ், செருப்பு தைக்கிற ஆள், அவன் குடிக்கிறான் குடிக்கல அதெல்லாம் விஷயம் இல்லை. ஒரு வேளை சாப்பாடு நல்ல சாப்பாடாக உங்கள் பிள்ளைகள் கையால் வந்து வாங்கி கொடுங்க, வைங்க. பிள்ளைகள் அதை ப்ராக்டிஸ் பண்ணணும். நீங்கள் உங்களுக்கு நீங்கள் வந்து இப்போ நான் இன்னைக்கு கூட ஒருத்தர் மெசேஜ் போட்டிருந்தார், என்ன சார் நான் உங்களை தெய்வமாக நினைக்கிறேன், நீங்கள் ஆனாவுன்னா ஜாதி ஜாதின்னு பேசுறீங்களே. நான் சொன்னேன், நான் அப்படிலாம் கிடையாதுங்க. எங்கள் ஆட்கள் ஒரு படுமட்டமான குணாதிசயம் கொண்ட திருநெல்வேலிக்காரங்க அத்தனை பேரும் எவனுக்கும் கொடுக்குற பழக்கம் இல்லை. அந்த ரெஃபரன்ஸ். ரெண்டாவது, என் கல்யாணம்னு பண்ணும்போது நான் வந்து இப்போ இந்த சமுதாயம் எப்படி சீரமைக்கப்பட்டிருக்கு, கட்டமைக்கப்பட்டிருக்கு. இப்போ நான் திருநெல்வேலியில் இருக்கேன், நான் வந்து போயிட்டு நாமக்கல்லில் போய் ஒரு கவுண்டருக்கு வந்து பொண்ணை கொடுக்கணுன்னா அது வந்து அவங்க ஒத்துப்பாங்களா, இல்லை என்னோடய சமுதாயம் ஒத்துக்குமா? எங்கள் வீட்டில் அது மாதிரிலாம் கல்யாணம் நடந்திருக்கு. நான் ஏன் இது ரெஃபரன்ஸாக சொல்கிறேன்னா, திருநெல்வேலி டு வந்து நாமக்கல் கல்யாணம் நடந்திருக்கு, அதனால் அந்த ரெஃபரன்ஸ் நான் சொல்கிறேன். நான் அது வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க ஹாப்பியாக இருக்கலாம், அவங்களுக்கு வேறு எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. But at the same time நான் வந்து நடந்த விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக ஜாதின்ற ஒரு விஷயம் சொன்னேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ நான் வந்து நிறைய இடங்களுக்கு வாஸ்து பார்க்க போனதால, நிறைய தொழில் ரீதியாக மீட் பண்ணதால, அவங்க இருக்கிற இடம், குணாதிசயங்கள், பேச்சு. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஆள் கும்பகோணம் ஆள்லாம், தஞ்சாவூர் ஆள்லாம் அந்த அவங்க பேச்சே ஒரு மாதிரி வெத்தலை போட்ட மாதிரியே இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும் அவங்களோட பேச்சு. இதே நீங்கள் வந்து பண்ருட்டி பக்கம் அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப அழகாக இருக்கும், வெள்ளந்தியான தமிழாக இருக்கும் அந்த தமிழ். அது ரொம்ப அழகாக இருக்கும். நான் ரொம்ப ரசித்து பார்ப்பேன் அந்த கடலூர் மாவட்ட மக்களுடைய தமிழ். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு ஸ்லாங் இருக்குது. அப்போ எங்கள் ஊர் எல்லாம் எப்போ வந்த, எல்லாம் சாப்பிட்டியா, மச்சினி எப்படி இருக்கா, வந்திருக்காளா, எல்லாம் அம்மா சுகமா, ஒரு அழகாக இருக்கும். இதே கன்னியாகுமரி போகும்போது அந்த சுகமாக. இதே நீங்கள் வந்து மலேசியா தமிழர்கள் பார்த்தீங்கன்னா பசியாக இருட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. சாப்பிட்டுட்டீங்களா அப்படின்றத பசியாக இருட்டீங்களான்னு கேட்பாங்க. அப்போ அது போல் நான் எனக்கு தெரிந்த ஒரு ஆட்களை வைத்து அவங்களோட பழக்கத்தை வச்சு எனக்கு இவங்க ஒரு வேளை இந்த கம்யூனிட்டியாக இருக்கலாம், மேபி அவங்க என்கிட்ட சொல்லலான்றது தான் எனக்கு ஒரு விஷயமா ஒழிய நான் இது வரைக்கும் யார்ட்டையும் போய் கேட்டதில்லை. யாராவது கல்யாணத்துக்கு பொண்ணு பாருங்கள், மாப்பிள்ளை பாருங்கள் அப்படின்னா நான் இப்போ அந்த கம்யூனிட்டி கேஸ்ட்லாம் கேட்டு, ஏன்னா நம்ம தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சாதான் 4 பேர்கிட்ட சொல்ல முடியும். அதனால் இந்த கம்யூனிட்டி இந்த கேஷ்னு ஏதோ சொல்ல போகிறாங்க, அவ்வளோதான். மற்றபடி நான் அப்படிலாம் டீல் பண்ணதில்லை. நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் யாரையும் வந்து இனம் பிரித்து இல்லை ஜாதி பிரித்துலாம் நான் பழகலை. So again coming back to the point, இது எதுக்கு ஸ்பெசிஃபிக்காக நான் சொல்கிறேன்னா, உங்கள் பிள்ளைங்களுக்கு அந்த எண்ணங்கள் இல்லாமல் போயிடும்.
அவன் வந்து அவனுக்கு தெரிஞ்சது ஆண் பெண்ன்றதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு கொடுக்குற ஜாதி வாங்குற ஜாதி, இதை தவிர இது கொடுக்குற ஹேபிட் சின்ன வயசில் ஒருத்தனுக்கு வந்துடுச்சு அப்படின்னு சொன்னால் அவனோட Attitude வந்து the best of பெஸ்ட்டாக இருக்கும். அவன் அதை ஃபீல் பண்ணிட்டான், அந்த அந்த நல்லா இருப்பேன் நல்லா இருப்பேன்ற போதை அவனுக்கு மண்டையில் ஏறிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அவனுக்கு வந்து நோ லுக் பேக்கு. அவனுக்கு இந்த திருட்டுத்தனம் பண்ணுறதெல்லாம் தெரியாது. அவனுக்கு வந்து மூளை எல்லாம் படிக்கிறது மட்டும்தான். மூளை எல்லாம் வந்து வேலை பார்க்குறது, சம்பாதிக்கணும், வேலை கொடுக்கணும், அவ்வளோதான். வேலையை கற்றுப்பான், அடுத்து அவன் தொழில் முனைவோராக மாறிடுவான். ஸோ இது ஒரு வகையான ஒரு சைக்காலஜிக்கல் அப்ரோச்சு. இதோட தொடர்ச்சி நாளைக்கு சொல்கிறேன். இன்னும் 2-3 பெரிய விஷயங்கள் இருக்குது. அது நம்ம நிறைய பேர் தலைவிதி நினச்சி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம். அது தலைவிதி உண்மையா அப்படின்னா, தலைவிதின்றது நம்ம கடவுள் மேலே பாரத்தை போடுறதுக்கு. ஸோ அந்த Attitude மாறணும் இல்லையா? அதுக்கு நாளைக்கு விஷயங்கள் பஞ்சாயத்து வச்சுப்போம். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் என்னோட உண்மையான ஃபாலோயர் சொக்கலிங்கம், என்னோடய நண்பன் சகோதரன் அப்படின்னா நீங்கள் கொடுங்க, உங்கள் பிள்ளைங்களை கொடுக்க வைங்க. அதனால தான் நான் சொல்கிறது அன்னதானம். இப்போ நாங்கள் எங்கள் டீமில் ஒரு 300 பேர் இருக்கோம். நாங்கள் நினச்சா ஒரு எல்லா அன்னதானத்துக்கும் மாதம் மாதம் 100 100 ரூபாய் போட்டு பண்ணிட முடியும். எல்லாருக்கும் அந்த புண்ணியம் போகணும். அதனால தான் Thirupparankundram நீங்கள் பண்ணுங்கள். அது வந்து 10,000 பேர் சாப்பிட போகிறாங்க. ஒரு வடையை ஒருத்தனாவது கொடுக்கலாம்ல, ஒரு 10 ரூபா கொடுக்கலாம்ல, ஒரு 20 ரூபா கொடுக்கலாம்ல. எல்லாருமே ஆண்டாள் பக்கத்தில் பேர் நீங்களும் உறுப்பினர் தான். எவ்வளோ வீடியோ கேட்குறோம், எல்லாரும் உறுப்பினர் தான். இது வந்து நாம் அரசியல் இயக்கம் இல்லை. நான் இப்போவும் சொல்கிறேன், நேற்று கூட என்கிட்ட ஒரு சகோதரி பேசும்போது சொன்னாங்க, எங்கள் வீட்டில் 4 பேர் 3 பேர் போன வாட்டி ஏடிஎம்கே ஓட்டு போட்டோம், இந்த வாட்டி 3 பேர் விஜய்க்கு ஓட்டு போட போகிறோம். இல்லை இல்லை, நீங்கள் பண்ணக்கூடாது, நான் ஆர்எஸ்எஸ் சேர்ந்தவன், நான் பிஜேபி கூட்டம் தான் ஓட்டு போடணும் நான் சொல்ல மாட்டேன், சொல்லக்கூடாது. ஏன்னா அது வந்து என்னோடய லிமிட்டு வந்து என்னென்னு எனக்கு தெரியும். My steps are my shirt, அவ்வளோதான். I know my height. அதனால் நான் இந்த விஷயத்துக்குள்ளே நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். நீங்களும் வந்து தெளிவாக இருந்துங்க. உங்களை நான் வந்து ஃபோர்ஸ் பண்ணி மாத்திரலாம் கிடையாது. அட் the same time நீ உண்மையான ட்ரூ ஃபாலோயர், ட்ரூ நண்பர் அப்படின்னா அதுக்கு மரியாதை கொடுக்கணும். அந்த நம்மளுடைய டிஸ்கஷனுக்கு, நம்மளுடைய கேட்குறதுக்கு அப்படின்னா உங்கள் பிள்ளைங்களை கொடுக்க வைங்க, நீங்கள் கொடுங்க. அப்புறம் நீங்கள் எனக்கு கமெண்ட் போடுங்க. நல்லது நடக்கும், சூப்பராக இருப்பீங்கலாம் நான் சொல்லலை. என்ன நடக்குதுன்றது எனக்கு உண்மையான கமெண்ட்டை போடுங்களேன் கொடுத்ததுக்கப்புறம். இப்போ நான் பிரகலாதன் தம்பி இருக்காப்புல, யாரோ ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறாரு, வயிறார வாழ்த்தியிருப்பாங்க அவரை. அவர் சிறப்பார், அவருக்கு குழந்தைன்றது இம்பாசிபிள் மிஷனாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து இன்றைக்கி அவரை விட சந்தோஷமான மனிதன் எவனுமே இருக்க முடியாது சங்கரன்கோவில் வட்டாரத்தில். Mission impossible, mission become possible, he made it, அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் வந்து எப்படி சாத்தியமாகுது அப்படின்னா கொடுக்கறனால தான். கொடுக்கறது தான் ஒரு மனிதனுடைய உச்சக்கட்ட பெட்டர் பெஸ்ட்டு பாசிட்டிவ் ஆட்டிடியூடை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரே விஷயன்றது நான் என்னுடைய தாழ்மையான கருத்து. அதுதான் ஒரு தொழில் முனைவரை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயமாக நான் கண்டுபிடித்திருக்கின்றேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுறை தாய் ஆண்டாளுக்கு நரசிம்ம மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம், சரணம், கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.